Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் மற்றும் சில்வரோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை, எல்லாம் வீக்கெண்டுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நிறைய பேருக்குலாம் வந்துட்டு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் வரும். ஏன்னா ஐடி செக்டாரில் இருக்கவங்களுக்குலாம் வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இங்கே கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து வைக்க போகுது, சில்வரும் வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து வைக்க போகுது. நேற்று சொல்லியிருந்தோம், ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லியிருந்தோம், நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது, அதனால வந்து கோல்டோட பிரைஸ் வந்து ஏற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹைக்கு வந்து கோல்டு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு பத்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன் இந்த இது வச்சிருக்கேன்னா, ஐஎன்ஆர் வந்துட்டு வீக் ஆயிடுச்சு, இருந்தாலும் வந்துட்டு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. எட்டாயிரத்தி சாரி பத்தாயிரத்தி நூற்றி அறுபது டு பத்தாயிரத்தி இரநூத்தி பத்து இல்லைன்னா இரநூத்தி இருபது வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். சில்வரோட ப்ரைஸில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்குமே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது, அதுவும் ஒரு காரணம். ப்ளஸ் டாலரோட ப்ரைஸில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸும் வந்து சாரி வெள்ளியோட ப்ரைஸும் யூஎஸ் டாலர்ஸில் வெள்ளியோட டாலரும் வந்து ஏறி இருக்குது. அதனால வந்துட்டு வெள்ளியும் ஏறி இருக்குது, கோல்டு ஏறி இருக்குது. இன்னைக்கு ரெண்டுமே ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. அதனால மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த ரேஷியோ வந்து ஜாஸ்தியாக வச்சிருக்கேன். ஐம்பது டாலரை வந்து கட் பண்ணிடுச்சு. யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலரை கட் பண்ணிட்டு மேலே போயிட்டு அப்படியே டப்புனு கீழே வந்துருச்சு. அதனால தான் வந்துட்டு அந்த டிஃப்ரெண்ட் வந்து ஜாஸ்தியாக வச்சிருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளார வந்துட்டு திரும்பி மேலே போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேப் வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்கேன். அதனால வந்துட்டு மேபி என்னோட கெஸ் படி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கலாம், இல்லைனா நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கலாம். இல்லைனா வந்துட்டு நான் இது வந்து என்ன சொல்கிறேன், பத்தாயிரத்தி நூற்றி அறுபது டு பத்தாயிரத்தி இரநூத்தி இருபது வரைக்கும் சொல்கிறேன் கோல்டு ப்ரைஸில் அப் சைடில். இன்னைக்கு அப்பு தான் ரெண்டுமே இருக்குது, சில்வரும் அப்பு தான் இருக்குது, ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும், ஓகேங்களா? Bye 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 bye. பண்ணுங்க சார். இப்போ வந்து எதுவுமே வந்துட்டு மார்க்கெட்டில் இருக்க சுச்சுவேஷன்லாம் மாறினா மட்டும்தான் சார் இறங்கும், சரிங்களா? இப்போக்கி எதுவும் இறங்குற மாதிரி தெரியல, வெயிட்லாம் தெரியல சார். ஏன்னா மார்க்கெட் போகிற ஸ்பீடு பார்த்தா திரும்பி கீழே வருமா அப்படிங்கிறதே தெரியல. ஆனந்த் சீனிவாசன் சாரே வந்துட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வருமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமாக சொல்கிறாரு. வந்தால் வரலாம், இல்லைன்னா வராமல் கூட போகலாம் அப்படிங்கிறாரு. அதனால வந்துட்டு எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லி சொல்ல முடியாது, சரிங்களா? சரிங்களா? Bye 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 bye. நன்றி, வணக்கம்.